பாலைவனத்தின் ஒரு நீட்சியாக இருக்கு. இதுதான் ஆறுகளை பெற்றெடுக்கிறது. ஆறுகளை எப்படி பெற்றெடுக்கிறது? அதை வந்து நீ ரொம்ப பெரிய அளவு சொல்ல, சின்ன விஷயம்தான். இந்த மலைக்கு ஒரு தனித்துவமான இயற்கை அமைப்பு உண்டு. நம் பொதிகை மலை ஏறி மேல பொதிகைக்கு போனோம்னா தெரியும், மலை உச்சி முழுக்க வெறும் புல்வெளி தான் இருக்கு. அதான் இயற்கை அமைப்பு. அந்த புல்லு வந்து நம்ம கிரவுண்ட்ல இருக்கிற புல்லு மாதிரி இருக்கும், ஆனா உருவாக்க முடியாது. காலம் சொல்கிறது மரங்களுக்கு முன்பாக பரிணமித்த தாவரங்கள் அப்படின்னு சொல்றது. முன்னூறு வகையான புற்கள் அவை. அந்த புற்களை ஒட்டி ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுக்கு பேரு சோலை காடு. இந்த புல்வெளியும் சோலை காடுகளும் என்ன பண்ணுதுன்னா, எவ்வளவு அடைமழை பெய்தாலும் அது தேக்கி வைக்கும். அந்த புல்லு வந்து ஒரு மழை பெஞ்சா ஒரு மாசம் தேக்கி வைக்கும். அதனுடைய வேர்க்கால்கள் அப்படி தேக்கி வச்ச தண்ணியை திவலை திவலையா வெளியிடும். அந்த சோலை காடுகளில் ஒரு மண் இருக்கு. அந்த மண் வந்து எவ்வளவு அடைமழை பெஞ்சாலும், பத்து நாள் பதினஞ்சு நாள் இடைவிடாத மழை பெஞ்சாலும் பெய்கிற மழை தண்ணியெல்லாம் உருவாக்கி.
தாளாண்மை வழி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.